ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் அது பிரிக்க கூடாது ஒரு பகுதி இந்தியாவிற்கும் ஒரு பகுதி வெளியே செல்லக்கூடாது என்பதற்காக பெரிய போராட்டத்தை நடத்தி அதன் பிறகு ஜனசக கட்சியாக அது மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் ஒரு நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் சமமாக இருக்க வேண்டும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காஷ்மீர் நம்ம முழுமையாக இணைய வேண்டும் என்பதற்காக போராடி ஒரு மர்மமான முறையில ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டார் காஷ்மீர்ல ஏதோ ஒரு சிறைச்சாலையில சாயந்தரம் கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது நள்ளிரவுல மர்மமான முறையில் இருந்தது பலிகொடுத்து பலிகொடுத்து நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக பஞ்சாபாக இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொந்தங்கள் ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏகப்பட்ட பேர் வடகிழக்கு ஏகப்பட்ட பேர் அது நிறைய பேர் எதிர்க்கு இறந்தாங்கன்னே தெரியாம இருந்திருக்கிறான் இந்த கட்சி உண்மையாலுமே ஒரு ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலகத்துல ஜனநாயக கட்சியில மிக அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா அவர்கள் ஜனநாயக முறை இல்லாதனால ஜனநாயகப்படி அதிக உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி எப்படி இவ்வளவு பெரிய கட்சியாக வளர்ந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெறும் இரண்டு எம்பிக்களோடு இன்னைக்கு முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு இவ்வளவு பெருசு வந்திருக்கோம்னாங்க உங்களை போன்ற மனிதர்கள் பொழுது நீங்க யோசித்தனா இல்ல நாம் எல்லாம் இந்த நீரோட்டத்திலே கலக்க வேண்டும் நாமும் அதே பணியைத்தான் செய்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து இந்த நீரோட்டத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போவோம் இன்னும் பெரிதாக்குவோம் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய அரசியலை செய்வோம் என்று உங்களை போன்ற நிறைய நல்ல மனிதர்கள் அப்பொழுது நினைச்சனால தாங்க அந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக என்று மாறியிருக்கிறது ஆனா இவ்வளவு பெரிய கட்சியாக மாறி இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் எப்பொழுதுமே நீங்க பணிவை பார்ப்பீங்க எப்பொழுதுமே அன்பை பார்ப்பீங்க எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியில அந்த ஈகோவை யாரும் பார்க்க மாட்டேன் ஒரு தொண்டர் வைத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சி தொண்டர்கள் எப்பொழுதும் தலைவர் ஆவார்கள் நினைக்கக்கூடிய சினிமா துறையில கால்பதித்திருக்கிறார் என்று சொல்வதை விட அவருடைய குடும்பத்தை பத்தி நம்ம எல்லோருக்குமே தெரியும் அவருடைய ஃபேமிலி எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து தேசியம் என்பது தன்னுடைய ரத்தத்துல கலந்து இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு மனிதனை சவுத் இந்தியன் அதாவது இந்தியால நம்முடைய தென்னிந்தியா முழுவதுமே ஒரு மனிதன் நடிகனாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கர்நாடகா ஆந்திரா அனைத்து பகுதிகளும் கூட ஒரு ட்ரூ பேன் சவுத் இந்தியா அதே நேரத்துல சமுதாயத்தின் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு காதல்ல இது எப்பொழுதுமே நம்முடைய கிரீக் பிலாசபர் சொல்லுவாங்க ஒரு மனிதனுடைய உச்ச ஹையஸ்ட் திங்கிங் என்ன பொலிட்டிக்கல் திங்கிங் அது என்னதான் நீங்க தொழில் பண்ணாலும் கூட கடைசியாக எல்லோரும் நம்மை தாண்டின்னு யோசிக்கும் பொழுது அரசியலுக்கு வருவாங்க அது போன்ற அண்ணன் சரத்குமார் அவர்களும் அரசியலுக்கு வர வேண்டும் என்று வந்து தனித்தன்மையாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி சாதாரண கட்சி இல்லை நாங்கள் எல்லாமே அகில சமத்துவ மக்கள் கட்சி வெளியிருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எப்பொழுதுமே ஒரு தனித்துவம் இருக்கும் தனித்துவம் இருக்கும் குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கையை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன் அறிக்கை என்ன சொல்லுவாங்க அன்னைக்கு இது போட்டா நம்ம கிளாப் கிடைக்கும் அப்படிங்கறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே உங்களோட அறிக்கையில வந்து அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் சினிமா துறையில மட்டுமல்ல மனிதரா அவருடைய மனிதரா அந்த மனிதத்தன்மை தான் இன்னைக்கு அந்த நேரம் வந்திருக்கு கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தலுங்கிறது திரும்ப இந்தியாவுக்கு இந்த தேர்தல் கிடைக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் பேசுவோம் மூன்றாவது முறையாக மோடி நானூறு சீட்டை தாண்டி மோடி அதில் நானும் பங்காற்ற வேண்டும் எங்களுடைய எங்களுடைய கட்சியும் பங்காற்ற வேண்டும் அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா மத்த அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேர பேசுவாங்க எனக்கு நான் வந்தேன் எனக்கு என்ன லாபம் உங்களுக்கு என்ன லாபம் இப்படி என்ன லாபம் இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம் மட்டும் கேட்டார் நாட்டுக்கு என்ன லாபம் உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து உங்களை நிச்சயமாக உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் எதையும் தப்பால சொல்லி நேற்று ஆட்சியர் என்னன்னா இவ்வளவு நடந்து முடித்த பிறகு நேற்று நம்முடைய அலுவலகத்திற்கு தலைவர்கள் எல்லாம் முன்னோக்கி எழுக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் வந்திருந்தார்கள் வந்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பார்த்து பேசிட்டு சுமூகமாக பேசிவிட்டு சென்றார் நேற்று இரவு நள்ளிரவை தாண்டி அண்ணனுடைய அலைபேசி அழைப்பு ஒரு ரெண்டு மணிக்கு கூப்பிடுறாங்க நைட்டு இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன் நானும் ஒரு மத்த அரசியல்வாதியை போல் இருக்கக்கூடாது எங்களுடைய கட்சியும் மத்த அரசியல் கட்சியை போல் எப்பவும் இருந்தது கிடையாது அதனால் நான் ஒரு கனத்த இதயத்தோடு அதே நேரத்துல துணிவோடு அதே நேரத்துல ஒரு அன்போடு ஒரு முடிவு எடுத்திருக்கின்றேன் காலையில கட்சி நண்பர்கள்ட்ட நான் சொல்லணும் ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் சொல்ல போறேன் என்ன சொன்னாருனாங்க நான் முழுவதுமாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை மோடி அவர்களோடு இணை ஏசு இயல் கட்சியில் அணைந்து நான் இரண்டாயிரம் இருபத்தி நான்கு தேர்தலுக்காக பாடுபட போகின்றோம் எங்கிற வார்த்தையை சொன்னாங்க அதனால தான் நான் பேச ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போது சொன்னேன் பாரதி ஜாததா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறதுன்னு சொன்னாங்க இதை வந்து ஒரு இயற்கையோ இயற்றக்காழ்வோ இவங்க இன்னைக்கு வந்தாங்க நேற்று வந்தாங்க என்று பாரதி ஜாததா கட்சி எப்பொழுதுமே பார்க்காது பாரதி ஜாதா கட்சினுடைய நோக்கம் கண்டுதான் நாங்கள் பார்க்கறங்க இன்னைக்கு பாரதி ஜாதா கட்சியில் இருக்கிறவங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறோம் அப்படிதான் நாங்கள் அரசியலை பார்க்கின்றோம் யாரும் நமக்கு நேற்று வந்தாங்க இருந்து வந்தாங்கன்னு எப்பொழுதுமே இந்த கட்சி பார்க்க இப்ப பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கும் காரணம் ஒரு பெரிய நம்பிக்கையோடு இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டாமை அண்ணன் சரத்குமார் அவர்களோடு அவருடைய கல்லூரி நண்பன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன் நம்முடைய பொருளாளர் அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் மேடையில் இருக்கிறாங்க அதே போல நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள் மூத்த தலைவர்கள் அண்ணன் சுந்தர் அவர்கள் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள்